தளபதி அரசியல் கட்சி ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் இந்த சோசியல் மீடியால தலான் தளபதி ரசிகர்களுக்கு பெரிய அளவுல சண்டை இல்லாம இருந்துச்சு. ஆனா இன்னைக்கு திடீர்னு தலான் தளபதி ரசிகர்கள் மத்தியில சோசியல் மீடியால ஒரு போரே நடந்துகிட்டு இருக்கு. சோ என்ன நடந்துச்சு அப்படிங்கறத பத்தி இந்த வீடியோல பார்க்கலாம். தளபதி அரசியல் கட்சி ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் சோசியல் மீடியால தலான் தளபதி ரசிகர்களோட சண்டை ரொம்பவே குறைஞ்சிருச்சு அப்படின்னு தான் சொல்லணும். ஆனா இப்போ சில பேர் செஞ்ச வேலையால இன்னைக்கு அந்த சண்டை மறுபடியும் ஆரம்பிச்சிருக்கு. அதாவது தமிழக வெற்றி கழகத்தோட கொள்கை தலைவர்கள்ல ஒருவரான ராணி வேலுநாச்சியார் அவர்களோட நினைவு நாள். சோ இதனால தளபதி அவங்களோட திருவுருவ படத்துக்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினாரு. அந்த போட்டோவை சோசியல் மீடியால தளபதி போட்டிருந்தாரு. அதுக்கப்புறம் தளபதியோட சில ஹேட்டர்ஸ் என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா, வேலு நாச்சியாருக்கு தளபதி மாலை போட்டு மரியாதை செலுத்துற போட்டோல அஜித்தோட போட்டோவை வச்சு எடிட் பண்ணி சோசியல் மீடியால போட்டிருக்காங்க. சோ இதனால கடுப்பான அஜித் ரசிகர்கள் தளபதிக்கு எதிராக ஒரு ஹேஷ்டாக் பாத்தீங்கன்னா ட்ரெண்டிங்ல கொண்டு வந்தாங்க. அஜித் ரசிகர்களுக்கு பதிலடி கொடுக்கறதுக்காக தளபதி ரசிகர்கள் அஜித்துக்கு எதிராக ஒரு ஹேஷ்டாக் பாத்தீங்கன்னா ட்ரெண்டிங்ல கொண்டு வந்தாங்க. இப்படி மறுபடியும் மாறி மாறி சோசியல் மீடியால தலான் தளபதி ரசிகர்கள் சண்டை போட ஆரம்பிச்சிருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு அஜித்தோட போட்டோவை அப்படி எடிட் பண்ணது தளபதி ரசிகர்களா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்ல. மேபி தளபதிக்கு எதிரான ஒரு அரசியல் கட்சி இந்த மாதிரியான வேலையை பார்த்திருக்கலாம். அந்த கட்சியோட IT wing என்ன வேணாலும் பண்ணுவாங்க. எங்கடா தலான் தளபதி ரசிகர்கள் ஒண்ணு சேர்ந்துருவாங்க அப்படிங்கிற பயத்துல அப்படி பண்ணிருக்கலாம். இது தெரியாம நம்ம தான் சோசியல் மீடியால அடிச்சுக்கிறோம். சோ தலான் தளபதி ரசிகர்கள் சண்டை போடுறதை நிறுத்துங்க. நம்மளை வச்சு அரசியல் பண்றாங்க அப்படிங்கறத புரிஞ்சுக்கோங்க. ஓகே நண்பா, தளபதியோட எல்லா அப்டேட்டுமே மிஸ் பண்ணாம பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.